இப்ப தெரியுதா இந்த ஆத்துமா எவ்வளவு விலையேறப்பட்டது? பரலோகத்துல நீங்க இந்த சரீரத்தோட போய் என்ன பண்ண மாட்டீங்க? ஆண்டவரோடு வாழ மாட்டீங்க. அல்லேலூயா. உங்க ஆத்துமாவுக்கு தேவன் ஒரு மறுரூபத்தை தருவார். அல்லேலூயா. ஒரு மறுரூபத்தின் சாயலை தருவார். ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையே தொடங்குகிறது. அது வரைக்கும் நீங்க எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் நீங்க கிறிஸ்துவை உடையவர்கள் அல்ல. ஞானஸ்தானம் எடுக்கும் போதே தேவன் என்ன பண்ணிடுறாரு? அந்த கிறிஸ்துவின் சாயலை ஆத்துமாவுக்கு தரித்திருக்கிறார், நமக்கு கிடையாது. ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்காகவும் வாழல அப்படின்னா அந்த ஆத்துமா எங்க தான் போகும்? நரகத்துக்கு போயிடும். அதை யாரால என்ன பண்ண முடியாது? காப்பாற்ற முடியாது. அங்கேயும் போய் அழிய முடியாது. ஆனால் அந்த நித்திய ஜீவன் என்கிற அந்த ஜீவனை இந்த ஆத்துமா என்ன பண்ணிரும்? இழந்து போய்விடும். அப்ப இந்த ஆத்துமாவை நம்ம எவ்வளோ கேர் பண்ணணும் பாருங்க. ஆத்துமாவை குறித்து அநேகர் என்ன பண்றதே கிடையாது, இன்னைக்கு சிந்திக்கிறதே கிடையாது. வெளியே இருக்கிற அழிந்து போக போகிற, நான் முன்னாடியே சொன்னது போல மண்ணோடு மண்ணாக சாம்பலோடு சாம்பலாக போக போகிற இந்த சரீரத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறோம். ஒரு நேரம் சாப்பிடலைன்னா என்ன ஆகுது? 3 வேளை. ஆனா உள்ளான மனிதன் அவனுக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு கொடுக்குறோமா? நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், நீங்க உள்ளான மனிதனுடைய தாகத்தை தீர்க்கணும்னா அவருடைய பிரசன்னத்துல போய் அமரணும். அவருடைய பிரசனம் தான் அவனுக்கு என்னது? தாகம் தீர்க்கும் தண்ணீர். அப்ப எது சாப்பாடு? அவருடைய வசனம். வசனமும் பிரசனமும் தான் உள்ளான மனிதனுக்கு உணவும் தண்ணீருமாயிருக்கிறது. அதை ஒவ்வொரு நம்ம எப்படி 3 வேளை இருக்கல 4 வேளை 5 வேளை கொட்டிக்கிறோமோ அதே போல உள்ளான மனிதனையும் நம்ம என்ன பண்ண வேண்டும்? போஷிக்க வேண்டும். அதுதான் சொல்றாரு, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட இந்த ஆத்துமாவை குறித்து நீங்கள் கவலையற்றவர்களாய் இருப்பீர்களானால். அதுதான் சொல்ற, தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம், நரகத்திற்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? தொடர்ந்து நம்ம பார்க்கலாம், ஆண்டவர் இந்த ஆத்துமாவை எப்படி அவர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க தேவ பிரசனத்துக்கு வர்றதும் அவருடைய வசனத்தை படிக்கிறதும் உங்களுக்காக நீங்க எவ்வளவு எடுத்துக்கொள்றீங்களோ இல்லையோ, உங்க ஆத்துமாவுக்காக நீங்கள் அதை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அது சொல்றாரு, ஆத்துமாவை அவருடைய வசனம், அவருடைய வேதம். அல்லேலூயா. பரிசுத்தவான்களால் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்ட இந்த வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் நம்முடைய ஆத்துமாவை என்ன பண்ணுதான்? உயிர்ப்பிக்கிறது. அந்த ஆத்துமாவை குறிச்ச கவலையே நமக்கு இல்லாததுனால அந்த ஆத்துமா எப்படி இருக்கு? செத்த நிலைமையில இருக்கு.